அவருக்கு ரொம்ப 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 thank you.
பொன்னாடைகள், மாலைகள்.
அப்பா தடிச்சு வந்துருவாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ தெல்லிப்பழைய போய்
இல்ல உண்மையா விழுந்த இதாட்டம்.
பிரியங்கா மேலே ஏறி நிற்கிறா. அப்படியே கேகேஎஸ் ரோட்டாலாம் அப்படியே போக போயினோம். நாங்களும் அப்படியே தொடர்ச்சியாக காட்டி கொள்கிறோம் பாருங்க இந்த ரோட்டால்.
கௌரவத்தை வழங்க இணைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்குழுவுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து எங்கள் பிரியங்காவை நாங்களே வாழ்த்துவோம்.
இல்ல சொன்ன சந்தில நிப்பாங்க.
இசைக்குயில் பிரியங்கா தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே என் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலைக்குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்குயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
பார்த்தீங்கன்னா இப்போ மெல்லாகம் சந்தி ஊடா போய் கொண்டிருக்கிறேன் கேகேஎஸ் ரோட்.
மழலைக்குயில் பிரியங்கா தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
முன்னே போங்க நண்பன்.
என் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலை
பார்த்தீங்கன்னா அப்படியே சுண்ணாம் வந்துட்டோம்.
சுண்ணாத்தடிக்கு வந்துட்டோம். வேணா
சுண்ணாம் சிக்னல் அடி கிட்ட வந்துட்டோம்.
பல்வேறு கலைகளை தாண்டி
உண்மையா மக்கள் எல்லாரும் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு ஒன்று தந்து கொண்டு இருக்கிறாங்களே.
தொலைக்காட்சி Supersinger இசை மேடையில் பங்கு அனைவருக்கும்
இப்போ சுண்ணாம் சிக்னல் தாண்டி போய் கொண்டிருக்கோம்.
பல்வேறு கலைகளை தாண்டி பல்வேறு போட்டிகளில்
மக்கள் எல்லாரும் நல்லா கை காட்டிடும். வாகனங்கள் எல்லாம் பின்னுக்கு வந்து கொண்டே இருக்கிறோம். வேணா
ஏன்னா இப்போ நாச்சிமார் கோயில் அடியில் போகுது. இப்போ நாச்சிமாரோடைய அடியில் பிரியங்கா கூட்டிக்கிட்டு போய் கொண்டு நிற்கிறாங்க காரில்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பல்வேறு தடைகளை தாண்டி பல்வேறு போட்டிகளை கடந்து இந்திய முதல் தொலைக்காட்சியில் Supersinger இசை மேடையில் பங்கு பற்றி பாடல்கள் பலவற்றை பாடி
Mahilan travels and store, Rasaratnam Mahindan அவர் எங்களுக்கு நாங்கள் India வில் நிற்க நிறைய ஹெல்ப் பண்ணினவர். நாங்கள் ஏர்போர்ட்டால் வரைக்கையும் வாகன உதவியெல்லாம் செய்து என்னை நல்லா வரவேற்றார். அவருக்கு ரொம்ப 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 thank you. Thank you so much. நீங்களும் ரொம்ப
பாருங்கப்பா, யாழ்ப்பாணம் டவுனுக்கு ஸ்டான்லி ரோட்டில் போய் கொண்டிருக்கோம். இந்த ஸ்டான்லி ரோட்டில் வந்து கொண்டிருக்கிறா இப்போ பிரியங்கா.
மக்கள் ஒரு நல்ல வரவேற்பு வந்து இருக்கிறாங்க.
ம், போ போ. அப்படியே ஸ்டான்லி ரோட்டால் போய் அப்படியே டவுன் ஃபுல்லாக சுற்றிக்கொண்டு வர போயினுமா.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பல்வேறு தடைகளை தாண்டி எமது யாழ் மண்ணுக்கு உலகத் தமிழர்கள் அறிமுகம் மழலை இசைக்குயில் பிரியங்கா தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது தாய் மண்ணுக்கு இப்போது வந்துள்ளார். இன்று நண்பகல் 11:45 மணிக்கு தற்போது அதனை படைத்த ஈழத்து மழலை குயில் எங்கள் பிரியங்காவை நாங்களே வாழ்த்துவோம்.
ரோஜாவை தாலாட்டும்
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பல்வேறு தடைகளை தாண்டி பல்வேறு போட்டிகளை கடந்து இந்திய பெருமை சேர்த்த மழலை இசைக்குயில் பிரியங்கா தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது தாய் மண்ணுக்கு இப்போது வந்துள்ளார். இன்று நண்பகல் 11:45 மணிக்கு பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்த மழலைக்குயில் பிரியங்கா அனைவருக்கும் அறிந்த சாதனை படைத்த ஈழத்து மழலைக்குயில் எங்கள் பிரியங்காவை நாங்களே வாழ்த்துவோம். மழலை இசைக்குயில் பிரியங்கா தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது தாய் மண்ணுக்கு இப்போது வந்துள்ளார். இன்று நண்பகல் 11:47 மணிக்கு பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்த மழலைக்குயில் பிரியங்கா தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலைக்குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க
குட்டிகளோட விளையாட்டு.
தனது தாய் மண்ணுக்கு இப்போது வந்துள்ளார். இன்று நண்பகல் 11:45 மணிக்கு பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்த மழலைக்குயில் பிரியங்கா தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலைக்குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க
ப்ரோ, எங்க எங்க இஞ்சால பக்கம்?
தற்போது வருகை தந்து கொண்டிருக்கும்
இஞ்சால பக்கம். டவுனுக்கு வந்த நீங்களா? வீடியோ எடுக்கல இன்றைக்கு.
அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிய தருகின்றோம். சாதனை படைத்த ஈழத்து மழலை குயில் எங்கள் பிரியங்காவை நாங்களுமே வாழ்த்துவோம். பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள் பல படைத்து எமது யாழ் மண்ணுக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்த மழலை இசைக்குயில் பிரியங்கா தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலை குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்குயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிய தருகின்றோம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பல்வேறு தடைகளை தாண்டி, பல்வேறு போட்டிகளை கடந்து இந்திய விஜய் தொலைக்காட்சியில் Supersinger இசை மேடையில் பங்கு பற்றி பாடல்கள் தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது தாய் மண்ணுக்கு பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்த மழலைக்குயில் பிரியங்கா தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்தவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிய தருகின்றோம். சாதனை படைத்த ஈழத்து மழலைக்குயில் பிரியங்கா. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பல்வேறு தடைகளை தாண்டி, பல்வேறு போட்டிகளை கடந்து இந்திய விஜய் தொலைக்காட்சியில் Supersinger இசை மேடையில் பங்கு பற்றி பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள் பல படைத்து எமது யாழ் மண்ணுக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்த மழலை இசைக்குயில் மழலைக்குயில் பிரியங்கா தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலைக்குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்குயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பல்வேறு தடைகள்.